News23 செய்திகளுக்காக நான் உங்கள் ராஜி. திருவொற்றியூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில தலைவர் ஜி.கே. வாசன் திருவொற்றியூர் கிராம தெருவில் இளம் வழக்கறிஞர் எஸ். மிதுல்ராமுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு தொழிலதிபர் ஜி. வரதராஜன் தலைமை தாங்கினார். தமாகா பிரமுகர்கள் ஆர். சீனிவாசன், ஆர். நேரு வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என். ஆர். தனபாலன், ஓய்வு பெற்ற நீதிபதி ப. ஜோதிமணி, அரசு வழக்கறிஞர் C. Kathiravan, R. S. Muthu, Biju Chacko, S. Munwar Basha, பொது வர்த்தக சங்க தலைவர் பி. ராமசாமி உள்பட பலர் கலந்து கொண்டனர். இளம் வழக்கறிஞர் எஸ். மிதுல்ராமை தமாகா தலைவர் ஜி.கே. வாசன் வாழ்த்தி பேசி சட்ட புத்தகங்களை பரிசாக வழங்கினார்.